வற்றாத ஜீவநதிகளில் ஒன்றான இந்த தாமிரபரணி நதி தமிழ்நாட்டிலேயே பிறந்து தமிழ்நாட்டிலேயே கடலில் கலக்கிறது. தாமிரபரணி நதி திருநெல்வேலியில மேற்கு தொடர்ச்சி மலையில முண்டன்துறை அப்படின்ற அந்த காட்டுப்பகுதியில பூங்கலம் என்ற இடத்திலிருந்து உற்பத்தியாகிறது. சுமார் 2000 அடி உயரத்திற்கு மேல் உள்ள அந்த இடத்தில் உற்பத்தியாகும் தாமிரபரணி நதி திருநெல்வேலி, தூத்துக்குடி என்ற இடங்களிலெல்லாம் ஓடி வங்கக்கடலில் கலக்கிறது. அவ்வாறு செல்லும்போது வழியிலும் பல நதிகளையும் தன்னோடு இணைத்து கொண்டு செல்கிறது இந்த தாமிரபரணி. புன்னக்காயல் என்ற இடத்தில் வங்கக்கடலுடன் இந்த தாமிரபரணி ஆறு கலக்கிறது. இந்த தாமிரபரணி ஆறு திருநெல்வேலி மக்களின் வரப்பிரசாதம். ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய மகாபாரதத்திலேயே எங்கள் தாமிரபரணியின் பெருமை கூறப்பட்டிருக்கிறது. தாமிரபரணி மகாத்மியம் என்று ஒரு நூலை உருவாக்கும் அளவுக்கு சிறப்பு பெற்றது தாமிரபரணி ஆறு. இந்த தாமிரபரணி நதி தோன்றும் மலை மீது இருந்துதான் அகஸ்தியர் தமிழ் மொழியையே உருவாக்கினார். அவ்வளவு சிறப்பு பெற்ற தாமிரபரணியின் ஓட்டத்தை, அழகை, சிறப்பை பாருங்கள்.